நல்லா இருந்துச்சு.
First half second half bore அடிக்காம போச்சா எப்படி?
இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் லேக் இருக்க தான் செஞ்சது, அது சொல்ல முடியாது. லேக் இருந்துச்சு, பட் ஓவராலா பார்க்கும்போது ஓகே, நல்லா இருந்துச்சு. அந்த லேக் எல்லாம் வந்து கொஞ்சம் கிளைமேக்ஸ் சூப்பரா இருந்துச்சு. கொஞ்சம் மெஸ்மரைஸ் பண்ணி கிளைமேக்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதனால ஓகே.
மேடம், படத்தோட பேர் ராஜா சாப் இருக்காங்க. என்ன மேடம், என்ன மீனிங் மேடம்? என்ன?
சாப்னா ஜென்ரலி சாருன்னு அர்த்தம், அதனால சும்மா.
ஒரு பாதி பேர் நல்லா இல்லைங்கிறாங்க. என்ன ரீசன் மேடம்? படம்
தமிழ் ஆடியன்ஸ்க்கு கண்டிப்பா பிடிக்காது அது.
என்ன காரணம்?
அவங்க எப்பவுமே தெலுங்கு ஆடியன்ஸ் செம்மையா masala and action, over action அந்த மாதிரி பார்த்து பழகிட்டாங்க. அண்ட் பிரபாஸ் வந்து லாங் பேக் இந்த மாதிரி ட்ரை பண்ணதில்லை, இது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அவங்களுக்கெல்லாம் பிரபாஸ் ஃபேன்ஸ்க்கெல்லாம் வந்து இது பிரபாஸை புதுசாக பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த சலார், கல்கி அதெல்லாம் வந்து இதில் ஃபுல்லாகவே பிரபாஸ் இருக்காரு. அதில் கொஞ்சம் கொஞ்சம் பார்ட் இருந்தது, இதில் ஃபுல்லாகவே பிரபாஸ் மூவி கம்ப்ளீட்லி, அதனால நல்லா இருந்துச்சு.
ஓகே, அதெல்லாம் தாண்டி கதை கன்வே ஆகுதா மக்களுக்கு, புரியுதா?
இது வந்து ஏதோ ஒரு மெசேஜ் கொடுக்குற படம்லாம் கிடையாது, கம்ப்ளீட்லி என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்கு மட்டும்தான் இந்த படம். இது சும்மா இந்த தீபாவளி பொங்கலுக்கு வர படம் அந்த மாதிரி தான் கரெக்டாக இருக்கு. அவங்க ஊர்ல செம்மையா ஓடும், அது தெரியும், இங்கே தெரியாது.
ஒரு 3 ஹீரோயின் நடிச்சிருக்காங்க, ஈக்குவலா இருக்காங்களா?
அப்படிலாம் இல்லை, அவங்க சும்மா ஒருத்தர் சப்போர்ட்டிங் கேரக்டர் தான். ரெண்டு பேர் மட்டும்தான் ஹீரோயின் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அது கூட அந்த அளவுக்கு இல்ல. அதுதான் சொன்னேன், இந்த காஞ்சனா அரண்மனையெல்லாம் நிறைய ஹீரோயின்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கலர்ஃபுல் சாங்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
அந்த மாதிரி தான். காமெடி ஃபைட் பத்தி ரெண்டு வார்த்தை.
ஃபைட் ஆக்ஷன் சீன் நல்லா இருந்துச்சு. அது வந்து எப்படின்னா இந்த தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி ஆக்ஷன் சீனு, ரொம்ப நம்புற மாதிரி கிடையாது. அது ஒரு ஹாரர் ஃபிலிம்னு பார்க்கும்போது ஓகே அப்படின்ட்டு இருந்துச்சு. காமெடி அந்த சின்ன சின்னது ஓவரா அப்படி சிரிக்கிற மாதிரிலாம் இல்லை, லைட்டா.
10க்கு எவ்வளவு கொடுப்பீங்க மார்க்? 10க்கு எவ்வளவு கொடுக்கலாம் மார்க்?
7.58.
படத்துல என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வரலாம்?
ரொம்ப ஸ்டோரியில் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா பண்ண முடியாது. நார்மலாக சும்மா ஃபேமிலியோட ஃபேன்ஸ்க்கு ரொம்ப நாளாக ஆக்ஷன் படம் எடுத்ததுனால இப்போ கொஞ்சம் ஜாலியாக பிரபாஸோட டிஃப்ரெண்ட் சைட் பார்க்கணுன்னா, பழைய மாதிரி பார்க்கணுன்னா சும்மா பார்த்துட்டு ஃபேமிலியோட பொங்கலுக்கு அந்த மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு போக வேண்டியதுதான்.